எந்த ரூபத்தில் அந்த கடவுள் இருக்கிறான் என்பதை நீ காட்ட முடியுமா? எப்படி?
ஏன் வலிக்கிறதா?
அடிபட்ட வலிக்கிறதா?
அந்த வலி எப்படி இருக்கிறது, அது எந்த ரூபத்தில் இருக்கிறது என்பதை காண்பிக்க முடியுமா?
பைத்தியக்காரனா இருக்கிறான் அந்த ஆளு.
அவஸ்தைப்படுற துன்பத்திற்கும் அனுபவிக்கிற இன்பத்திற்கும் உருவம் ஏது?
அதுபோல்தான் சகல ஜீவராசிகளுக்கும் இன்ப துன்ப உணர்ச்சிகளை தந்து உருவமில்லாமல் ஒளிந்து விளையாடுகிறான் கடவுள்.
ஆஹா. கடவுளுக்கு கூட விளையாட்டு புத்தி இருக்குதா?
அந்த கடவுள் காட்டும் பேரின்பத்தை மறந்து கயல்விழியார் காட்டும் சிற்றின்பத்தில் உன் சிந்தையை சிதறவிடாதே.
இன்பத்துல சின்னது வேற பெருசு வேறயா?
சந்தேகம் என்ன? அழியும் உடலோடு இரண்டரக் கலந்து அத்துடன் அழியும் அற்ப இன்பம் தான் சிற்றின்பம். ஆதியந்தம் இல்லாத இறைவனுடன் இரண்டரக் கலந்து அழிவே இல்லாத நிலையை அடையும் இன்பம்தான் பேரின்பம். அது உடலுக்கு சொந்தம், இது உள்ளத்திற்கு சொந்தம்.
பாவம், பசி வந்துருச்சு இல்ல, வேதாந்தமா பொழிகிறார்.
ஆம், பற்றற்ற துறவிக்கு யோகப்பசி, பயனற்ற பிறவிக்கு மோகப்பசி.
நானா பயனற்றவன், நானா பயனற்றவன், பைத்தியக்கார. மனித உள்ளம் படைத்த ஒவ்வொருவனுக்கும் சிற்றின்ப விருந்திற்கேற்ற சிறந்த அழகி தேவை.
<laughs> அடிக்கும் ஆளாத மதம் கொண்ட யானைக்கு கூட விவேகம் என்னும் அங்குசம் தேவை.
மதம் கொண்ட